Praise the Lord brothers and sisters. அப்போஸ்தலர் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் அறுபத்தி ஐந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. எந்த நாள் வந்தபோது அப்போஸ்தலர் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள்? விடை பெந்தெகோஸ்தே. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. எந்த முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டானது? விடை பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று. வானத்திலிருந்து சடிதியாய் உண்டான முழக்கம் எதை நிரப்பிற்று? விடை அப்போஸ்தலர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. டேஸ் நாவுகள் போல டேஸ் நாவுகள் அப்போஸ்தலருக்கு காணப்பட்டது. விடை அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் எவர்கள் மேல் வந்து அமர்ந்தது? விடை அப்போஸ்தலர்கள் மேல். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. அப்போஸ்தலர்கள் எதினால் நிரப்பப்பட்டனர்? விடை பரிசுத்த ஆவியினால். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஏழு. அப்போஸ்தலர்களுக்கு வரத்தை அருளியது யார்? விடை ஆவியானவர். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் எட்டு. வெவ்வேறு பாஷைகளிலே பேசினவர்கள் யார்?
விடை அப்போஸ்தலர். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. தேவ பக்தியுள்ள யூதர்கள் எங்கே வாசம் பண்ணினார்கள்? விடை எருசலேமில். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. தேவ பக்தியுள்ள யூதர்கள் எங்கிருந்து வந்தனர்? விடை வானத்தின் கீழிருக்கிற சகல தேசத்தாரிலும் இருந்து. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? யார் யாரிடம் கூறியது? விடை திரளான ஜனங்கள் ஒருவரையொருவர் பார்த்து. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஆறு மற்றும் ஏழாம் வசனங்கள். கேள்வி எண் பனிரெண்டு. லீபியாவின் திசை எந்த பட்டணத்தை சுற்றி இருக்கிறது? விடை சிரேனே. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. அப்போஸ்தலர் வெவ்வேறு பாஷைகளிலே எதை பேசினர்? விடை தேவனுடைய மகத்துவங்களை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. அப்போஸ்தலர் எதினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று ஜனங்களில் சிலர் பரியாசம் பண்ணினர்? விடை மதுபானத்தினால். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள் யார் யாரிடம் கூறியது? விடை பேதுரு ஜனங்களிடம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் பதினாறு. பெந்தெகோஸ்தே என்னும் நாளில் எத்தனை அப்போஸ்தலர் கூடியிருந்தனர்? விடை பன்னிரண்டு. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் பதினேழு. எந்த வேளையிலே அப்போஸ்தலர் ஆவியினால் நிரப்பப்பட்டு வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள்?
விடை பொழுது விடிந்து மூன்றாம் மணி வேளை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. கடைசி நாட்களில் கர்த்தர் எவர்கள் மேல் தன் ஆவியை ஊற்றுவார்? விடை மாம்சமான யாவர் மேலும் ஊழியக்காரர் ஊழியக்காரிகள் மேலும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் வசனங்கள். கேள்வி எண் பத்தொன்பது. கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் எந்த தீர்க்கதரிசி மூலமாய் உரைத்தார்? விடை யோவேல். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழு வசனங்கள். கேள்வி எண் இருபது. கடைசி நாட்களில் தீர்க்க தரிசனம் சொல்பவர்கள் யார்? விடை குமாரரும் குமாரத்திகளும் ஊழியக்காரர் ஊழியக்காரிகள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கடைசி நாட்களில் வாலிபர் எதை அடைவார்கள்? விடை தரிசனங்களை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு. கடைசி நாட்களில் எவர்கள் சொப்பனங்களை காண்பார்கள்? விடை மூப்பர். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. கடைசி நாட்களிலே கர்த்தர் எங்கே அற்புதங்களை காட்டுவார்? விடை உயர வானத்திலே. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. கடைசி நாட்களில் கர்த்தர் தாழ பூமியிலே காட்டுவது என்ன? விடை இரத்தம், அக்கினி, புகைக்காடாகிய அதிசயங்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. சூரியன் இருளாக மாறுவது எப்போது? விடை கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமுமான நாள் வருமுன்னே. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட மறக்காதீங்க. நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ மூலம் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமுமான நாள் வரும் முன்னே சந்திரன் எவ்வாறு மாறும்? விடை இரத்தமாக. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. எவன் ரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைத்திருக்கிறார்? விடை கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. தேவன் இஸ்ரவேலருக்கு யாரை வெளிப்படுத்தினார்? விடை நசரேயனாகிய இயேசுவை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. தேவன் இஸ்ரவேலருக்குள்ளே இயேசுவை கொண்டு எவைகளை நடப்பித்தார்? விடை பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பது. யூதர்கள் இயேசுவை யாருடைய கையினால் கொலை செய்தனர்? விடை அக்கிரமக்காரர். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. தேவன் எதை அவிழ்த்தார்? விடை இயேசுவின் மரண உபாதிகளின் கட்டை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு. இயேசு எதினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது?
விடை மரணத்தினால். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கூறியது யார்? விடை தாவீது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. நான் டேஸ் படி அவர் என் டேஸ் பாரிசத்திலே இருக்கிறார் என்று தாவீது கூறினார். விடை நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாரிசத்திலே இருக்கிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. என் டேஸ் மகிழ்ந்தது, என் டேஸ் களி கூர்ந்தது என்று தாவீது கூறினான். விடை இருதயம் மகிழ்ந்தது, நாவு களி கூர்ந்தது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. எது நம்பிக்கையோடே தங்கியிருக்கும் என்று தாவீது கூறினான்? விடை தன் மாம்சம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. என் டேஸ் பாதாளத்தில் விடீர் என்று தாவீது கூறினான். விடை ஆத்துமாவை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. உம்முடைய டேஸ் அழிவை காண ஒட்டீர் என்று தாவீது கூறினான். விடை பரிசுத்தர். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. தேவன் தாவீதுக்கு எதை தெரியப்படுத்தினார்? விடை ஜீவ மார்க்கங்களை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. கர்த்தர் தாவீதை சந்தோஷத்தினால் நிரப்பும் இடம் எது? விடை கர்த்தருடைய சந்நிதானம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. கோத்திர தலைவன் யார்?
விடை தாவீது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு. யாரை குறித்து தைரியமாய் பேசுகிறதற்கு இடங்கொடுங்கள் என்று பேதுரு ஜனங்களிடம் வேண்டினான்? விடை தாவீதை குறித்து. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. எது இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது என்று பேதுரு கூறினான்? விடை தாவீதின் கல்லறை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய வேண்டியது என்ன? விடை இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. யாருடைய சந்ததியிலே கிறிஸ்து பிறந்தார்? விடை தாவீது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. தாவீது எவைகளை முன்னறிந்து இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து சொன்னான்? விடை கிறிஸ்துவினுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. இந்த இயேசுவை டேஸ் எழுப்பினார். விடை தேவன். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி இயேசு எதை பெற்றார்? விடை பரிசுத்த ஆவியை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? யார் யாரிடம் கேட்டது?
விடை இஸ்ரவேலர் பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. நீங்கள் மனந்திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே டேஸ் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பேதுரு கூறினார். விடை ஞானஸ்நானம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. ஞானஸ்நானம் பெற்றவுடன் எதை பெறுவீர்கள் என்று பேதுரு கூறினார்? விடை பரிசுத்த ஆவியின் வரத்தை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ரெண்டு. கர்த்தர் வரவழைக்கும் தூரத்திலுள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது எது? விடை வாக்குத்தத்தம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. எதை விட்டு விலகி உங்களை இரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று பேதுரு புத்தி சொன்னான்? விடை மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. பெந்தெகோஸ்தே நாளில் பேதுருவின் வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர் ஞானஸ்நானம் பெற்றனர்? விடை ஏறக்குறைய மூவாயிரம் பேர். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. பேதுருவின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எவைகளிலெல்லாம் உறுதியாய் தரித்திருந்தார்கள்? விடை அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்நியோன்னியத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. எவர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது? விடை அப்போஸ்தலர்களாலே. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தவர்கள் யார்?
விடை விசுவாசிகள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. விசுவாசிகள் எல்லாரும் எவைகளை விற்று எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள்? விடை காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. விசுவாசிகள் எல்லாரும் எங்கே அனுதினமும் தரித்திருந்தனர்? விடை தேவாலயத்திலே. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் அறுபது. விசுவாசிகள் டேஸ் தோறும் அப்பம் பிட்டனர். விடை வீடுகள் தோறும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணியவர்கள் யார்? விடை விசுவாசிகள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் முதல் நாற்பத்தி ஆறாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் அறுபத்தி ரெண்டு. விசுவாசிகள் ஜனங்கள் எல்லாரிடத்திலும் டேஸ் பெற்றிருந்தார்கள். விடை தயவு. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி மூன்று. கர்த்தர் எவர்களை அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்? விடை இரட்சிக்கப்படுகிறவர்களை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி நான்கு. அப்போஸ்தலர்களாலே செய்யப்பட்டவைகள் எவை? விடை அநேக அற்புதங்களும் அடையாளங்களும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. விசுவாசிகள் எல்லாரும் டேஸ் சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். விடை ஒருமித்திருந்து. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.